ஹோசூரில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. Nine five eight five one seven eight seven zero three அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களோட இடத்த வந்து பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு சேல் பண்ணி கொடுக்குறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். All Indians welcome to S T S Hosur. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஹோசூர்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட் இருக்கக்கூடிய வாசவி நகர் அப்படிங்கிற ஒரு ஏரியா. இது வந்து தின்னூருக்கு பேக் சைடு இருக்கும். இங்கே வந்திருக்கக்கூடிய ஈஸ்ட் ஃபேஸிங் கிழக்கு பார்த்த காலி வீட்டு மனை பிளாட் சேலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான மோர் டீட்டெயில்ஸ் நான் தரேன். ஹோசூரில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு ட்ரீம் இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி எம்டி பிளாட், காலி வீட்டு மனை அப்படிங்கிறதுனால இதை நீங்கள் பை பண்ணிவிட்டு ஆஸ் பர் ஃபார்மாலிட்டிஸ் படி நீங்கள் நியூ பில்டிங் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் விருப்பம் இருக்கும் பட்சத்தில் நாங்களும் உங்களுக்கு பில்டிங் பண்ணி கொடுப்போம். இப்போ பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டிக்கு நியர்பையில் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டரில் Denkanikottai main road railway station, Chaitanya school, Fairmart one point five கிலோமீட்டரில் பஜார்ஸ், டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் bus stand, one point five கிலோமீட்டரில் சரௌண்டிங்கில் உங்களுக்கு சிஷ்யா, செவன்த் டே இந்த மாதிரி ஸ்கூல்ஸ் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆயிரும். இந்த ப்ராப்பர்ட்டியோட ஃபேஸிங் வந்து ஈஸ்ட், கிழக்கு பார்த்த காலி வீட்டு மனை. டைமென்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா ரோடு ஃபேஸிங் வந்து தேர்ட்டி, லென்த்து வந்து ஃபிஃப்டி ஒன் இருக்குது. டோட்டலாக உங்களுக்கு thousand five hundred and thirty square feet இருக்குது. த்ரீ பாயிண்ட் ஃபைவ் சென்ட்ஸ் வரும். ஈஸ்ட் ஃபேஸிங் அப்படிங்கிறதுனால வாஸ்துப்படி நீங்கள் பில்டப் பண்ணுறப்ப உங்களுக்கு வேஸ்டேஜ் எதுவும் வராது. ஸோ பிளானிங் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும். யாருக்காவது டவுன் லிமிட்டில் நியர்பை ரயில்வே ஸ்டேஷனில் எம்டி பிளாட் வேணும் நியூவாக ஹவுஸ் பில்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பிளாட்டை சூஸ் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான மோர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா nine five eight five one seven eight seven zero three அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணுறப்ப கால் ரீச் ஆகலை, ஏதாவது இஷ்யூ இருக்குன்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளைஸ் வரும். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே நான் thanks பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டியை நான் உங்களுக்கு தருவேன் நம்புகிறேன். Bye bye.